ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி ஆறாவது பாசுரம். மிடறு மெழுமெழுத்தோட வெண்ணெய் விழுங்கிப் போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கடிறு பல திரிகான் அதரிடை கன்றின் பேன் இடரையன் பிள்ளையைப் போக்கினேன் எல்லே பாவமே. மிடறு மெழுமெழுத்தோட வெண்ணெய் விழுங்கிப் போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே கடிறு பல திரிகான் அதரிடை கன்றின் பின் இடற என் பிள்ளையைப் போக்கினேன் எல்லே பாவமே. மிடறு மெழு மெழுத்தோட, மிடறுனா தொண்டை, தொண்டையில் மெழு மெழுத்தோட அப்படி மெதுவாக சுலபமாக விழுங்கக்கூடிய, மெழு சுலபமாக விழுங்கிய சுலபமாக செல்லக்கூடிய வெண்ணெய் விழுங்கி, வெண்ணெயை விழுங்கின வெண்ணெயை சாப்பிட்றது தொண்டையில் ரொம்ப மெழு முழுப்பாக போகும் இல்லை, சுலபமாக ஈஸியாக போயிடும். மெழு மெழுன்னு இருக்குன்னு அர்த்தம் வருது உங்களுக்கு. மிடறு மெழுமெழுத்தோட வெண்ணெய் விழுங்கி போய் இதெல்லாம் பண்ணிட்டு படிறு பல செய்து பாடி எங்கும் தெரியாமே. தீ படிறுனா தீம்புகள் பல கள் கள்ள வேலைகளை செய்யாமல் இந்த பாடித்து ஆய்ப்பாடி முழுவதும் அங்கங்கே திரிய ஒட்டாமல் அப்படியே தெரியாமல் இருப்பதற்காக அதை தடுப்பதற்காக நான் அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. மிடறு மெழுத்தோ மிடறு மெழுமெழுத்தோட வெண்ணெய் விழுங்கி போய் படிறு பல செய்து இப்பாடி எங்கும் திரியாமே. அப்படி திரிய ஒட்டாமல் நான் என்ன பண்ணேன்? கடிறு பல திரிகான், கடிறுனா காட்டானைகள் பல இருக்கி திரிகின்ற அந்த கான், கடிறுனா காட்டானைகள் புரிஞ்சுக்கோ, யானைகள் காட்டானைகள். கடிறு பல திரிகான், பல கடிர்கள் பல காட்டானைகள் பல திரிகின்ற கான் காட்டில் அதரிடை போய் காட்டு வழியில் போய், அதர்னா வழின்னு சொல்லியிருக்கேன், அதரிடை கன்றின் பின் போய் கன்றின் பின்னாடி போகிறோம். இடரையன் பிள்ளை போகிற வழி மேடும் பள்ளமுமாக இருக்கும், கல்லும் முள்ளுமாக இருக்கும். அதனால் இடரும் வழியெல்லாம் போகிற வழியில் ஈஸியாக நடக்க முடியாது, தட்டு தடு மாதிரி தான் போகணும். அதான் இடற. இடற என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. அர்த்தம் வருது உங்களுக்கு. சுலபமாக விழுங்கக்கூடிய வெண்ணெய் அதை நன்னா சாப்பிட்டாச்சு. அதை தவிர்த்து படிறு பல செய்தி பாடி எங்கும் தெரியாமே மேலும் தீம்புகள் பலவற்றை செய்து இந்த ஆய்ப்பாடி முழுவதும் திரிய ஒட்டாமல் அவன் திருநாமல் இருப்பதற்காக நான் என்ன பண்ணேன்? காட்டானைகள் பல திரிகின்ற காட்டில் அதர் அதரிடை அதன் வழியில் கன்றின் பின் கண்களுக்கு கன்றுகளுக்கு பின்னால் இடற என் பிள்ளையை தட்டு தடுமாறி நடக்கும்படியாக என் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவம். அதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? மிடர மெழு மிடர மெழுமெழுத்தோடு வெண்ணை விழுங்கி போய் படிறு பல செய்து பாடி எங்கும் திரியாமே கடிறு பல திரிகான் அதற்கிடை கன்றின் பின் இடரையன் பிள்ளையை போக்கினேன் எல்லே பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.